கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை ஏசாயா 51:12. நானே உங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர். Isaiah 51 verse 12. I am the one who comforts you.
அன்பான சகோதர சகோதரிகளே, ஆபிரகாமின் 100வது வயதில் ஈசாக்கை கொடுத்து ஆபிரகாம் சாராளை ஆறுதல் படுத்திய தேவன், ரெபெக்காள் மனைவியாக வந்த பொழுது தன் தாய் சாராளின் இறந்த துக்கத்தை மறந்து ஆறுதலாய் காணப்பட்ட ஈசாக்கு, பேதுருவின் மாமியின் ஜுரத்தை தொட்டு சுகப்படுத்தி பேதுருவின் குடும்பத்தை ஆறுதல் படுத்திய தேவன், இரவு முழுதும் வலை போட்டு மீன் கிடைக்கவில்லையே என்று அங்கலாய்த்த பேதுருவுக்கு ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் வலதுபுறமாய் வலையை போடுங்கள் என்ற கர்த்தரின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்த போது வலை கிழிந்து போகத்தக்கதாக திரளான மீன்களை அளித்து ஆசீர்வதித்து ஆறுதல் அளித்த தேவன் இன்று உங்களையும் என்னையும் ஆறுதல் படுத்த விரும்புகிறார். கர்த்தரின் பாதம் நமக்கு ஆறுதல். மரியாள் கர்த்தரின் பாதத்தில் அமர்ந்து ஆறுதல் பெற்றாள். நாமும் கர்த்தரின் பாதத்தை விரும்புவோம். ஜெப நேரம் நமக்கு ஆறுதல். வேதம் வாசிக்கும் தியானிக்கும் நேரம் நமக்கு ஆறுதல். கர்த்தரின் ஆலயம் செல்வது, ஆலய காரியங்கள் வாஞ்சையோடு ஈடுபடுவது ஆறுதல். கர்த்தரை உறுதியாய் பற்றி பிடித்து கொள்வோம். முழுவதுமாய் அவரை சார்ந்து கொள்வோம். அவரே நமக்கு சகல காரியங்களிலும் ஆறுதல் செய்கிறவர். ஆமென். எங்களை ஆறுதல் படுத்துகிறவரே பரமபிதாவே, தர்மையான ஜெப நேரத்தில் எங்களை தாழ்த்தி உம்முடைய பாதத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். துதி ஸ்தோத்திரங்களை உமக்கு ஏறெடுக்கிறோம். வாரத்திற்கு 90 மணி நேரம் வேலை என்று பெரிய நிறுவனத்தின் தலைவர்கள் முடிவு செய்கிறார்கள். ஆண்டவரே, ஆண்டவரே, வேலை பார்க்கும் தொழிலாளர்களின் உடல் நலனை கருத்தில் கொண்டு இவை குறைக்கப்பட கிருபை கொடுங்க. தொழிலாளர்கள் மன அழுத்தத்திற்கு உள்ளாகாதபடி, தற்கொலையை நோக்கி ஓடிவிடாதபடி தேவனாகிய கர்த்தர் நீர் இந்த காரியத்தில் இடைப்பட்டு இவையெல்லாம் ஒரு முடிவுக்கு வர தேவனாகிய கர்த்தர் நீர் கிருபை செய்ய வேண்டுமாய் உம்முடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். மன அழுத்தத்தில் பாதிக்கப்பட்டிருக்கிற மக்களை கண்ணோக்கி பாரும். தைரியமாய் எதையும் ஃபேஸ் பண்ணக்கூடிய கிருபைகளை நீர் அவர்களுக்கு கற்றுத்தாரும் ஆண்டவரே. ஐடி துறையில் பணிபுரியும் மக்கள், பெரிய நிறுவனங்களில் பணிபுரியும் மக்கள், அலுவலகத்தில் பணிபுரிவது மட்டுமல்லாது தங்கள் குடும்பங்களில் சென்று குடும்பத்தையும் கவனிக்க வேண்டும் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம் சுவாமி. நீர் அவர்களை பலப்படுத்தும். சரீர பலவீனங்கள், மன பலவீனங்கள் எல்லாவற்றையும் மாற்றி போடும். உம்முடைய பலனால் அவர்களை மூடிக்கொள்ள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். நீர் அவர்களை ஆறுதல் படுத்தும். உம்முடைய சமூகத்திலே அவர்கள் ஆறுதலை பெற்றுக்கொள்ளட்டும். எல்லாவற்றையும் உம்முடைய பாதத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் மூலமாய் எங்கள் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.